கிண்டி மெயின் ரோட்ல மெரிடின் ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல். அந்த மெரிடின் ஹோட்டலை ஒட்டினாப்புல ஒரு சந்து. இந்த மெரிடின் ஹோட்டலை ஒட்டினாப்புலயே வரணும். அப்படியே கொஞ்ச தூரம் வந்து ரைட் கட் பண்ணீங்கன்னா இவரோட ஜீவசமாதி வரும். தாடிக்கார சித்தர் சுவாமிகள் அப்படின்னு கூகுள்ல போட்டாலே வரும். கூகுள் மேப்லயே இவரோட ஜீவசமாதி எப்படி போகணுங்கிற அந்த ரூட் டீடைல்ஸ் இருக்கு. இந்த சின்ன சந்து உள்ளதான் மிக பெரிய சித்தரான தாடிக்கார சித்தரின் ஜீவசமாதி இருக்கு. சிறிய இடம் தான் இந்த இடம். ஆனா இவரின் ஆற்றல் மிக சீரியது. பெரிய வண்டி இந்த தெருக்குள்ள வராது, சின்ன வண்டியில வருது பெட்டர். இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தர் ஜீவசமாதின்னு சொல்லலாம். மயிலாப்பூர்ல ஒரு குழந்தைவேல் சித்தர் ஜீவசமாதி இருக்கு, அது நம்ம தனியா பார்த்துட்டோம் ஏற்கனவே. இங்க ஆலந்தூர்ல சமாதியா இருக்கிற குழந்தைவேல் சித்தர் வேற, அவரை நம்ம அடுத்து பார்க்க போறோம். அந்த தாடிக்கார சித்தர் சுவாமிகள் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சவர்னு சொல்லப்படுறது. பெரிய தாடி வச்சிருப்பார்.